வணக்கம் வள்ளுவரே, எங்கள் ஊரில் ஒரு ஆசாமி இருக்கார். தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, தன்னை விட வசதி குறைவானவங்க, நலிந்தவர்கள், இவங்ககிட்டலாம் இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு கோவப்படுவார். ஆனால் தனக்கு மேலே இருக்கிறவங்க, தன்னை விட வசதியானவங்க, தன்னை விட பலமானவங்கன்னா அவங்க சுடுசொல் சொன்னால் கூட அவங்கக்கிட்ட கோபமே படாமல் அடக்கி வாசிப்பார், குழஞ்சி பேசுவார். இதுதான் உலக வினோதம் அப்பனே. தன் கோபம் பலிக்கும் இடத்தில் கோபத்தை காட்டுவாங்க, தன் கோபம் பலிக்காத இடத்துல கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பாங்க. தன் கோபம் பலிக்கும் இடத்தில் கோபத்தை கட்டுப்படுத்துகிறவனே உண்மையிலே கோபத்தை அடக்கியவன். தன் கோபம் பலிக்காத இடத்தில் அவன் கோபத்தை அடக்கினால்தான் என்ன, அடங்காவிட்டால் தான் என்ன? இதைத்தான் செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கிலேன் காவாக்கால் என்ன வெகுளாமை அதிகாரத்தில் 301வது குறளாக எழுதி வச்சேன். அசத்திட்டீங்க வள்ளுவரே. செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கிலென் காவாக்கால் என். கோபம் செல்லுபடியாகக்கூடிய இடத்துல கோபத்தை அடக்கணும். அதை விட்டுட்டு கோபம் செல்லுபடியாகாத இடத்துல கோபத்தை அடக்கினா தான் என்ன, அடக்காட்டி தான் என்ன, அதனால ஒரு பயனும் இல்லை அப்படின்னு கோபத்தை அடக்க வேண்டியதன் அவசியத்தை அருமையாக புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.